போற வீடெல்லாம் ஏதாவது பிரச்சனை பண்ணி பிரச்சனை பண்ணி காலி பண்ண வச்சிடுற. இப்ப போற வீட்லயாவது வாய் மூணு இருக்கியா?
நான் என்ன பண்ண, அவளுக்கு தான் பிரச்சனை பண்றாளுங்க.
பிரச்சனை வாயை கொஞ்சம் மூடிடுவா. பிரதர் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க பிரதர்.
ஐயோ நானா பாக்கல உன் பொண்டாட்டிய.
அட யார் யா நீ? ஒரு ஹெல்ப் கேட்கலான்னு நிறுத்த சொன்னேன், இது பாக்குற மாதிரியா இருக்கு?
இங்க பாருங்க, எல்லாரும் முன்னாடி என்ன அசிங்கப்படுத்தாதீங்க, அப்புறம் எனக்கு கோவம் வந்துடும்.
ஏம்மா உனக்கு கோபம் வந்தா பச்சை பச்சையா வரும், எனக்கு தெரியுமா. வேணாம் வேணாம், கம்முன்னு இரு.
நான் தான் என்ன கூப்பிட்டு நிறுத்தி வச்சிட்டீங்க.
ஏம்பா அதை நீ சாதாரணமா கேட்கலாமே, நீ எதுக்கு அதுனா அதுனான்னு கேக்குறிய? ஏதாவது சொறி சிரங்கு தேமல் எதுனா இருக்கா?
கொஞ்சம் அக்கறை நடத்தானே இருக்குதா? ஏதாவது தெரிஞ்ச டாக்டர் இருக்காங்களா?
ஒரு பேச்சு கேட்டா அதெல்லாம் சொல்லுவியா நீ? ஒரு ஹெல்ப்புக்காக தான் நிறுத்தினேன்.
நீங்க கேக்குற பத்து ரூபாய் அஞ்சு ரூபாய் எல்லாம் என்கிட்ட இல்ல.
ஆமா, பத்து கோடி இருபது கோடி வச்சுன்னு சுத்துறாரு, நான் ஹெல்ப் கேட்டேன். நான் எப்பயும் உங்ககிட்ட பத்து ரூபாய் கேட்டேன்? ஒரு சின்ன ஹெல்ப்புக்காக தான் ஏன் நிறுத்தினேன்.
டக்குன்னு சொல்லுங்க, எனக்கு டைம் ஆகுது, நான் போனா.
ஆமா, இவர் கலெக்டர் வேலை பாக்குறாரு, நேரா போய் ஃபைல்ல கையெழுத்து போனா நாலு ரோடு சாங்ஷன் ஆகும். பேசுறா பாரு, ஒரு ஹெல்ப் பண்ணுப்பா.
நீ என்ன பேசவும் விட மாட்டே நீ. ஆ ஆ அவங்கள பேச விடு.
ஐயோ, அவ சுப்ரபாதமா பேசுவா, பேசுமா?
நான் என்ன பேசுறது?
ஐயோ, தமிழ்ல ஆரம்பிச்சு இங்கிலீஷ்ல போய் ஹிந்தி வரைக்கும் போவியா? ஏதாவது பேசு.
கம்முனு இருங்க, வெளில வந்து இப்படி கலாய்க்கிறீங்க.
அட அட அட, என்ன ஒரு தெய்வீக முகம், தெய்வீக குரல்.
எது இது? தெய்வீக மூஞ்சி, தெய்வீக குரல். டேய், நான் அமைதியா இருக்கேன், டென்ஷன் ஆன அரசங்கள் பறக்கும். ஏய், ஒரு ஹெல்ப் பண்ணுப்பா.
சொல்லு.
இந்த நாசமா போன நாதரிக்கிட்ட ஹெல்ப் கேட்டேன், இவங்ககிட்ட கேட்டதுக்கு நான் தான் சொல்லிக்கணும் போல இருக்கு.
என்னப்பா பொட்டி தூக்கி போட்டா?
ஆமா, இவங்க அம்மா வீட்டுல இருந்து கொடுத்தது கட்டு கட்டா பல கோடி ரூபாய் பணம், முப்பத்தி நாலு கோடிக்கு செக் இருக்கு, எத்தனை போறியா?
என்ன எங்க குடும்பத்தை கலாய்க்கிறீங்களா? ஏன் எங்க கிட்ட எதுவும் கொடுக்கல?
குத்தாங்களப்பா. வரதட்சணையா டிவி பிப்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு, இன்ஜின் கூட இல்ல, தள்ளிக்கினே போறது தள்ளிக்கினே வர்றது.
அதாவது கொடுத்தாங்கல்ல, அப்புறம் நக்கல் பேச்சு.
எவ்வளவுதான் கொடுத்தாலும் இப்படிதாம்மா பேசுவாங்க. நன்றி கெட்ட உலகம்.
ஐயோ, நீ ரொம்ப நன்றி உள்ளவனாச்சே. நன்றியோட இந்த பக்கம் நாலு வீடு அந்த பக்கம் நாலு விட்டு பொதுமக்கள்லாம் வாங்க வாங்கன்னு கொடுத்துருக்கீங்க. டேய், ஒரு சின்ன ஹெல்ப் பண்ணுன்னு கேட்டேன்.
சரி சொல்லு, பண்றேன்.
அப்பா சாமி, இப்போவாவது கேட்டிய, வாடகைக்கு வீடு கிடைக்குமா?
வாடகை வீடா?
டேய், உங்ககிட்ட வாடகைக்கு வீடு தானடா கேட்டேன், நீ ஏதோ வாயுல வீடு வச்சிருக்க மாதிரி பயமா இருக்குடா, சிரிக்காதடா. அட சொல்லி சிரிக்கிறாங்க.
அது இருக்குது அந்த வீடு வாடகை இருக்குதுன்னு சொன்னாங்க.
ஆ சொன்னாங்களா? வாய கொஞ்சம் மூடுறியாடி.
நான் வாயை மூடிட்டு தான் இருக்கிறேன், வாங்க போய் கேட்கலாம்.
ஆ, உங்க வீட்டுல கொடுத்தாங்க ஒரு டிவி ஃபிஃப்டி, அது கூட சேர்த்தானே அந்த சூட் கேஸு, அதை தூக்கின்னு வா.
ஆ ஆ வாங்கும்போது பல்ல வச்சுட்டு வாங்க முடியாது. இப்ப எல்லாத்தையும் அனுபவ வச்சுட்டு சூட்கேஸ். ஆமா சூட்கேஸ்.
ஐயோ, அந்த சூட்கேஸை வச்சு நான் என்னம்மா வாழ்ந்துட்டேன் நீ சொல்லு.
சரி வீடு வாடகைக்கு சொல்லிக்கிறேன்னு ஏதாவது கமிஷன் தரமாட்டீங்களா?
அட அட அட, இவர் வாடகைக்கு வீடு சொல்லிட்டாரு, நாங்க குடுத்துறோம் போயிட்டோம், இவரு கமிஷன் தரல. ஏய், நீ சொன்ன வீடே வேணாம் போடா.
சரி சரி கோச்சிக்காதா, உனக்கு இல்லாச்சும் இவருக்காக விடுறேன் போ.
ஆ இப்ப எட்டு இடுப்பு மேலே விடுப்பேன் போடா, நீ வாடி அவனே பார்த்து நிப்ப.
பா, மேல் வீட்டுக்கு எவனா வாடகை தான் ரொம்ப நல்லா இருக்குமே, எவனும் வர மாட்டேன்றானே.
வந்துட்டோம்.
வணக்கங்க,
வணக்கம் வணக்கம். யார் நீங்க?
என் பேர் அரவிந்த் சாமி, இவ பேரு ஸ்னேகா. சொன்னா நம்பவா போறீங்க? வாடகைக்கு வீடு இருக்குன்னாங்க, அதான் வந்தோம்.
நினைச்சுனே இந்த வந்துட்டீங்க. ஆமா, எத்தனை பேர் இருக்கிறீங்க?
நான் ஒருத்தன்தாம்மா, இங்க ஒரு பத்து பேர் இருக்காங்க, சேர்த்து பதினொன்னு. சரியாம்மா? சும்மா விளையாட்டு சொன்னம்மா, நாங்க ரெண்டே பேர் தான்.
ம் சரி, ரூல்ஸ் எல்லாம் சொல்லிடுறேன், அதுல கரெக்டா இருக்கணும்.
சொல்லுங்கம்மா, அதே மாதிரி இருப்போம்.
வீடு மாடி மேல தொப்பு தொப்புன்னு ஓடக்கூடாது.
ஐயோ, இவன் நடந்தாலே தொப்பு தொப்புன்னு ஓடுற மாதிரி தான் இருக்கும். சரிம்மா.
இன்னொன்னு, தண்ணி அதிகமா வேஸ்டே பண்ணக்கூடாது.
யானை குளிச்சா ஒரு டேங்க் தண்ணி ஆகும், என்ன பண்றது? சரிம்மா, அப்ப பார்த்து கம்மியா யூஸ் பண்ணிக்கிறோம்.
அப்பப்ப சோறு வேணாம் குழம்பு வேணாம்னு வந்து என்கிட்ட கேட்க கூடாது.
ஆ, அதெல்லாம் எப்படி கேட்காம இருக்க முடியும்? பசி எடுத்தா கேட்பேன் தான்.
இவ்வளவு நேரம் வாய் முடிஞ்ச கம்முன்னு பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம்.
முக்கியமான விஷயம், வாடகை ஒன்னாம் தேதி கரெக்டா குத்தணும். ஒரு நாள் தள்ளி போச்சுனாலும் உடனே காலி பண்ணிடணும்.
ஐயா, என்ன பெரிய ரூல்ஸ் போடுற? போமா
வாய் மூடிட்டு கொஞ்ச நேரம் கொடுத்துட்றேம்மா.
இந்த மாதிரி சும்மாலாம் வாயிடக்கூடாது. என்ன பார்க்கும் போதெல்லாம் வணக்கம் சொல்லணும்.
ஏய் கேட்டுக்கினியா, வாயிடக்கூடாது, வணக்க வைக்கணும்.
சொல்றேன்.
சண்டே ஆனா நீங்க நானே செய்வீங்கல்ல, எங்களுக்கு மறக்காம ஒரு கிணத்துல வந்துடணும்.
ஆமாம்மா.
ஆஹா, இது வேலைக்கு ஆகாது. யோ, எனக்கே பத்தாது, இதுல பாடகை வேற கொடுக்கணுமா? வாயா.
இரு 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 இரு. ஏம்மா அம்மா, நீ எதுக்கும் ஆலோசனை பண்ணி இந்த லாஸ்ட் ரூல்ஸை மட்டும் வேணான்ற மாதிரி இருந்தா நான் வந்து கான்டாக்ட் பண்றேன், குத்துருமா. போலாம். உண்மையிலே இதுக்கே பத்தாதுமா, ரெண்டு கிலோ கறி எடுக்கிறேம்மா வாரம், ரெண்டு மூணு கிலோ சிக்கன் வேற தாங்கணுமா.
யோ வாயா,
பாத்தியா எப்படி வளர்ந்துருக்குன்னு, அவ்வளோ போடுறம்மா.
அவசரப்பட்டுமோ கொஞ்சமா கேட்டு பார்க்கலாம். வாங்க வாங்க, கொஞ்சமா கொடுங்க போதும்.
கொஞ்சமா கிடக்கணுமா? ஏ, எனக்கே பத்தாது, போடி.
ஏ இரு இரு, கொஞ்சம் பேச்சு பார்க்கலாம், நீ இரு, இதை சொல்றதை கேள்வி.
யோ வாயா நீ.
ஐயய்ய போயிட்டாங்களே. சரி, வேற யாருன்னா வராங்களா பார்க்கலாம்.